எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்கு இது நடக்குதான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மாச ஆரம்பத்துல அக்கவுண்ட்ல சம்பளம் கிரெடிட் ஆகும். ஆனா அடுத்த சம்பளம் வரதுக்கு முன்னாடியே பர்ஸ் காலியாகிடும். இந்த சைக்கிள்ல நீங்களும் மாட்டி முழிச்சிட்டு இருக்கீங்களா? கவலையே வேண்டாம். உங்க பணம் நிஜமா எங்க தான் மாயமாகுதுன்னு கண்டுபிடிக்க நாம இப்போ ஒன்னா சேர்ந்து பார்க்க போறோம்.
இத பாருங்களேன், நம்ம பலரோட கதை இதுதான். மாசத்தோட மொத வாரத்துல ராஜாவா ஃபீல் பண்றோம். ஆனா அதே மாசத்தோட கடைசி வாரத்துல அப்படியே ஜீரோ ஆயி நிக்கிறோம். சரி, அப்போ நம்ம பணம் நிஜமாவே எங்க தான் போகுது? வாங்க தோண்டி துருவி பார்க்கலாம்.
இங்க நாம ஒரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சுக்கணும். பிரச்சனை நம்ம சம்பாத்தியத்துல இல்ல, நம்ம செலவு பண்ற விதத்துல தான் இருக்கு. உங்க பர்ஸ உங்களுக்கே தெரியாம காலி பண்ற 8 ஓட்டைகளை நாம இப்போ அடைக்க போறோம். ரெடியா?
சரி, முதல் பொறி அது வேற எங்கேயும் இல்ல, நம்ம மனசுக்குள்ளதான் இருக்கு. இத சைக்காலஜில காக்னிட்டிவ் பயசஸ்னு சொல்வாங்க. சிம்பிளா சொல்லணும்னா நம்ம மூளை நம்மகிட்ட போடுற சின்ன சின்ன தப்பு கணக்குகள். இந்த தப்பு கணக்குகள் தான் நம்மள தேவையில்லாம அதிகமா செலவு செய்ய வைக்குது. வாங்க முதல் தப்ப பாப்போம். 50% ஆஃபர். அப்பா, இந்த வார்த்தைய கேட்டாலே போதும் நம்ம மனசு குதிக்கும் இல்லையா? நம்மளோட லாஜிக்கல் பிரெயின் கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே ஷட் டவுன் ஆயிடும். இந்த தள்ளுபடிங்கிற மாய வலைக்குள்ள நாம எப்படி ஈஸியா சிக்கிறோன்னு இப்ப பாக்கலாம்.
இந்த ஒரு வரிய மட்டும் நல்ல மனசுல ஏத்திக்கோங்க. நீங்க 500 ரூபாய் சேமிக்கல, நீங்க 500 ரூபாய் செலவு செஞ்சிருக்கீங்க. இதுதான் அந்த டிஸ்கவுண்ட் இல்யூஷன், அதாவது தள்ளுபடி மாயை. நமக்கு தேவையே இல்லாத ஒரு பொருளை விலை கம்மியா கிடைக்குதேன்னு வாங்கினா அது சேமிப்பு இல்ல, அது ஒரு செலவு. சிம்பிள்.
சரி, அடுத்த பொறிக்கு வருவோம். அததான் எனக்கு இது இப்பவே வேணும் அப்படிங்கிற அந்த உணர்வு. ஒரு பொருளை பார்த்த உடனே அடடா இதை இப்பவே வாங்கியாகணும்னு தோணும் பாருங்க. அந்த ஒரு செகண்ட் சந்தோஷத்துக்காக முன்ன பின்ன யோசிக்காம வாங்கிடுவோம். இதுக்கு பேர் தான் இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன். இது நம்ம பர்ஸோட நம்பர் 1 எதிரி.
அப்போ இந்த இப்பவே வேணுங்கிற அவசர நோய்க்கு மருந்து என்ன? ரொம்ப சிம்பிள். அதுக்கு பேரு 24 மணி நேர விதி. உங்களுக்கு ஒரு பொருள் வாங்கணும்னு தோணுச்சுன்னா உடனே வாங்காதீங்க. ஒரு நாள் ஜஸ்ட் 24 மணி நேரம் வெயிட் பண்ணுங்க. அந்த முதல் கட்ட ஆசை, அந்த பரபரப்பெல்லாம் அடங்குனதுக்கு அப்புறம் மறுபடியும் யோசிச்சு பாருங்க. அது உண்மையிலேயே தேவையா இல்ல சும்மா ஒரு ஆசைதானான்னு உங்களுக்கே பளிச்சுன்னு புரியும். நம்ம மனசு மட்டும்தான் நம்மள ஏமாத்துதான் பார்த்தா இல்ல, நம்ம வாழ்ற இந்த மாடர்ன் உலகமும் நமக்காக சில பணப்பொறிகளை வச்சிருக்கு. நம்ம கண்ணுக்கே தெரியாம நம்ம பணத்தை காலி பண்ற அந்த நவீன பொறிகள் என்னென்னு இப்ப பார்க்கலாம் வாங்க.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு 100 ரூபாய் நோட்டை எடுத்து ஒரு பொருளுக்கு கொடுக்கும்போது மனசுக்குள்ள ஒரு சின்ன வலி இருக்கும். ஆனா அதே இது போன்ல ஒரு தட்டு தட்டி QR code scan பண்ணும்போது அந்த ஃபீலே இருக்காது. இந்த கண்ணுக்கு தெரியாத பணம் தான் இங்க பெரிய பிரச்சனை. இப்படி சின்ன சின்னதா நாம பண்ற டிஜிட்டல் செலவுகள் எல்லாம் ஒன்னு சேர்ந்து மாச கடைசியில ஒரு பெரிய பூதமா நம்ம முன்னாடி வந்து நிக்கும்.
உங்க மாச செலவுல இப்படி ஒரு மர்மமான பகுதி இருக்கா? வாடகை, சாப்பாடு, டிரான்ஸ்போர்ட் இதுக்கெல்லாம் கணக்கு இருக்கும். ஆனா ஒரு பெரிய பங்கு, அதாவது ஒரு 35% எங்க போச்சுன்னே தெரியல நிப்பீங்க. இந்த நிலைமைக்கு ஒரே காரணம் பட்ஜெட் போடாததுதான். நம்ம பணத்துக்கு ஒரு மேப் இல்லைன்னா அது எங்க வேணாலும் காணாம போகத்தானே செய்யும்.
நிறைய பேர் பட்ஜெட்னு சொன்னாலே அது ஒரு ஜெயில் மாதிரி நினைக்கிறாங்க. எல்லாத்தையும் கட்டுப்படுத்துற ஒரு விஷயமா பாக்குறாங்க. ஆனா உண்மையில அப்படி இல்ல. பட்ஜெட்டுங்கிறது ஒரு சிறை இல்ல, அது ஒரு காம்பஸ். உங்க பணத்துக்கு சரியான வழிய காட்டுற ஒரு வழிகாட்டி. உங்க இலக்குகளை அடைய அதுதான் சரியான பாதையில உங்களை கூட்டிட்டு போகும்.
சரி, இப்போ நாம பார்க்க போற பொறியியல்கள் இருக்கு பாருங்க. இதெல்லாம் ரொம்பவே தந்திரமானது. ஏன்னா இது நம்ம ஈகோ, நம்ம உணர்ச்சிகள், அப்புறம் மத்தவங்க நம்மள பத்தி என்ன நினைப்பாங்களோங்கிற பயம், இது எல்லாத்துலேருந்தும் உருவாகுது. சொல்லப்போனா இதுதான் எல்லாத்தையும் விட ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு பொறி.
இதுக்கு பேரு லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷன், அதாவது வாழ்க்கை முறை பணவீக்கம். இங்க என்ன நடக்குதுன்னா, சம்பளம் ஏறும், ஆனா அதுக்கேத்த மாதிரி நம்ம செலவுகளும் ஏறிடும். புது காரு, பெரிய வீடு, காஸ்ட்லியான போனுன்னு செலவு மட்டும் ராக்கெட் வேகத்துல போகும். ஆனா சேமிப்பு அது மட்டும் அப்படியே ஒரே இடத்துல நிக்கும். இதனால வருஷம் 2 ஆனாலும் சரி, 5 ஆனாலும் சரி, நாம நிதி ரீதியா ஒரு அடி கூட முன்னாடி போயிருக்க மாட்டோம்.
அடுத்தது அந்தஸ்துக்காக செலவு பண்றது. அதாவது மத்தவங்கள இம்ப்ரெஸ் பண்ணணும், நாம பெரிய ஆளுன்னு காட்டிக்கணும்னு விலை உயர்ந்த பொருட்களை கடனை வாங்கியாவது வாங்குறது. அடுத்த முறை நீங்க அப்படி ஒரு காஸ்ட்லியான பொருளை வாங்க போறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நின்னு உங்க மனசாட்சி கிட்ட இந்த கேள்வியை மட்டும் கேளுங்க. இது எனக்கு உண்மையிலே தேவையா, இல்ல நான் மத்தவங்க கிட்ட ஷோ காட்டவா இத வாங்குறேன்? இது ஒரு முடிவே இல்லாத கடன் சங்கிலி மாதிரி. முதல்ல ஒரு புது பொருள் மேல ஆசை வரும், அதை இஎம்ஐல வாங்குவோம். சரி, அந்த கடன் முடியறதுக்குள்ள அடுத்த பொருள் மேல ஆசை வரும், அதுக்கும் ஒரு இஎம்ஐ போடுவோம். இப்படியே போய் கடைசில பார்த்தா நம்ம சம்பளத்துல முப்பாவாசி இந்த இஎம்ஐ கட்டுறதுக்கே சரியா போயிடும். இது ஒரு முடிவே இல்லாத சுழற்சி. நம்மள நிதி சுதந்திரத்தை நோக்கியே போக விடாது.
நம்ம கடைசி பொறி உணர்ச்சி வசப்பட்டு செலவு பண்றது, அதாவது எமோஷனல் ஸ்பெண்டிங். சோகமா இருந்தா ஒரு ஆறுதலுக்காக ஷாப்பிங் பண்றது, ரொம்ப சந்தோஷமா இருந்தா அதை கொண்டாட ஓவரா செலவு பண்றது. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, அந்த சோகமோ சந்தோஷமோ கொஞ்ச நேரத்துல போயிடும். ஆனா அதுக்கப்புறம் புதுசா ஒரு நிதி பிரச்சனை நம்ம முன்னாடி வந்து நிக்கும். சரி, இவ்ளோ பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம். இப்போ இதெல்லாத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு சூப்பரான வழி இருக்கு. ஒரே ஒரு தங்க விதி. இந்த ஒரு விதிய மட்டும் நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா போதும், நிதி சுதந்திரத்தை நோக்கிய உங்க முதல் படிய நீங்க வெற்றிகரமா எடுத்து வைக்கலாம்.
இதோ அந்த கோல்டன் ரூல். முதல்ல சேமி, அப்புறம் செலவு செய். இது இன்னும் சிம்பிளா உங்களுக்கு நீங்களே முதல்ல சம்பளம் கொடுங்கன்னு சொல்லலாம். அதாவது சம்பளம் வந்த முதல் நாளே மத்த எந்த செலவையும் பத்தி யோசிக்கிறதுக்கு முன்னாடி உங்க வருமானத்திலிருந்து ஒரு 5ல இருந்து 10% எடுத்து ஒரு தனி சேமிப்பு கணக்குக்கு மாத்திடுங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற பணத்துல உங்க செலவுகளை பாத்துக்கோங்க. இது பார்க்க சின்ன விஷயமா தெரியலாம், ஆனா நம்புங்க, உங்க நிதி வாழ்க்கையே மாத்தக்கூடிய சக்தி இந்த ஒரு பழக்கத்துக்கு இருக்கு. நாம இப்போ பார்த்த இந்த 8 தவறுகளையும் ஒரே நாள்ல சரி செய்யணும்னு எந்த அவசியமும் இல்ல. சொல்லப்போனா அது சாத்தியமும் இல்ல.
உங்க உண்மையான வெற்றி எங்க தொடங்குது தெரியுமா? இதுல ஏதாவது ஒரே ஒரு தவற மட்டும் தேர்ந்தெடுத்து, சரி, முதல்ல இத நான் சரி செய்ய போறேன்னு ஒரு சின்ன முடிவு எடுக்கிறதுல தான்.
அப்போ நான் உங்களை ஒரே ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். இன்னைக்கு இந்த நிமிஷம் நீங்க எந்த ஒரு தவற சரி செய்ய போறீங்க? சின்னதா ஒரு அடியை எடுத்து வைங்க. உங்க நிதி எதிர்காலத்துக்கான பயணம் இப்போ இங்க இருந்து தொடங்கட்டும்.